நம்ம இருதயத்தின் நிறைவினால் வாய் பேசும். யார் வாய் பேசும்? நம்ம வாயும் பேசும், நமக்கு முன்பாக இருக்கிறவங்க வாயும் பேசும். நீங்க அதை அறிந்து கொண்டிருக்கிறீர்களா? நீங்க அதை புரிஞ்சிருக்கிறீங்களா? புரியலையா? ஜனங்களுடைய இருதயம் பெருமூச்சினால் நிறைந்ததுனால மோசேயினுடைய வாய் பேசினது, உங்களுக்கு கானான் தேசத்தை தேவன் கொடுப்பார் என்று. அதே போல ஜனங்கள் எங்களை அழைத்து வந்த மோசேக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியல, அதனால எங்களை நடத்தி வந்த தேவனை உண்டு பண்ணுங்க அப்படின்னு சொன்ன உடனே ஒரு கன்று குட்டியை ஆரோன் உருவாக்கினார். அது யாரால வந்தது? அந்த ஜனங்களுடைய இருதயத்தை நிறைவுனாலதான். அல்லேலூயா. என்னைய இப்படி இப்படி பேசிட்டாங்க, நம்ம இருதயத்துக்குள்ள அது இருக்கு, அதனால அவங்க என்ன செய்யறாங்க? பேசுறாங்க. என்னை எப்படி நான் ட்ரெஸ் பண்ணி போகும்போது என்னை சுத்தி எல்லாரும் வர்றாங்க, எல்லாரும் வரணுங்கிற எண்ணம் உனக்குள்ள இருக்கு, அதனால எல்லாரும் உனக்கு பின்னாடி என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? வந்துகிட்டு இருக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு மேல கேஸ் போடணுமா? நம்ம இருதயத்துல இருக்கிறத எடுத்து போடணுமா? நம்ம இருதயத்துக்குள்ளாக இருக்கிறத எடுத்து போட்டா நமக்கு பின்னாடி யார் வர போறா? ஏன்னா நம்மளே என்ன செய்யல, யாரும் பார்க்க கூடாதுன்னு நினைச்சதுனால எவனும் நம்ம பக்கத்துல வரமாட்டான். நம்மளுடைய கிரியைகள் அப்படி இருக்கும். அல்லேலூயா. ஆரம்பத்துல நம்ம எப்படி நடக்கணும்? சபையில எதற்காக போகணும்? சபைக்கு எதற்காக போகணும்? பைபிள் ஏன் படிக்கணும்? ஏன் ஜெபம் பண்ணணும்? எதற்காக சுவிசேஷம் சொல்லணும்? எதற்காக மத்தவங்களை போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஆரம்பத்துல நம்ம தெரியாமல் இருக்கலாம். ஆனா பத்து பதினஞ்சு வருஷம் ஆனதுக்கு பிறகும் எனக்கு தெரியலன்னு சொன்னா இவங்களை எந்த லிஸ்ட்ல சேர்க்கலாம்? கடந்த நாட்கள்ல யூடியூப்ல ஒரு மெசேஜ் பார்த்தேன். இந்த ஊழியக்காரரை போல இன்னொரு ஊழியக்காரர் வராமல் இருக்க என்ன செய்யணும் அப்படின்னு ஒரு தலைப்புல, இந்த ஊழியக்காரரை போல இன்னொரு ஊழியக்காரர் எழும்பாமல் இருக்க என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? சத்தியத்தை படிக்கணும். சத்தியத்தை போதிக்கிறவங்க சத்தியத்தை என்ன செய்யணும்? வாழணும். வர்ற ஜனங்கள் மனசு கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு ஜனங்களுக்கு ஜால்ரா போடுறது மாதிரியா சத்தியத்தை பேசணும்னா அப்ப இப்படிப்பட்ட ஊழியக்காரங்க நிறைய பேர் எழும்பதானே செய்வாங்க. உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரிக்க கூடாதுன்னு முதல்ல ஊழியக்காரர் அதுல இருந்து விலகுனா தானே. நாற்பது நாள் லெந்து நாட்கள் கொண்டாடக்கூடாது, ஆனா ஈஸ்டர் மட்டும் நம்ம என்ன செய்யலாம்? கொண்டாடலாம் அப்படின்னா இது எந்த விதத்துல நியாயம்? சத்தியத்தை அறியலாம்.
சத்தியத்துல வளர்ச்சி அடையணும். முதல்ல நம்மளை பார்க்கறவங்க பேதையா நினைக்கணும். அடுத்த முறை பார்க்கும் பொழுது, ஓ இவங்களுக்கு கொஞ்சம் விவரம் தெரியும்பா. அடுத்த முறை பார்க்கும் பொழுது இவங்க கிட்ட போய் அந்த விவரத்தை கேளுங்கப்பா அப்படி சொல்லணும். அதுதான் வளர்ச்சி. அதுக்குதான் சபைக்கு வரணும். அதுக்காக தான் சபையில தேவன் சேர்த்திருக்கிறார். எத்தனை ஊழியக்காரன் வந்து எப்படி வேணுமானாலும் பேசட்டும், சத்தியம் எனக்கு தெரிஞ்சிருக்கு, எவனும் என்னை அசைக்க முடியாது. அல்லேலூயா. சத்தியத்தை சரியா சொல்லிட்டோம்னா, சத்தியம் இதுதான் சத்தியம் அப்படின்னு சரியா சொல்லிட்டோம்னா, யாரு சத்தியத்தை புரட்டி பேசினாலும் சத்தியத்தை வாஞ்சிக்கிறவருடைய காதுல அது கேட்காது. அந்த ஒரு ஊழியக்காரர் மட்டுமல்ல, அநேக ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள். ஏன்னா இனி வரும் காலத்துல அநேக ஊழியக்காரர்கள் தேவனாலே மாற்றமும் படுவார்கள். காரணம், சத்தியத்தை என் ஜனங்கள் எந்த அளவுக்கு அறிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தேவன் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அல்லேலூயா. அதற்கு உதாரணமா இஸ்ரவேல் ஜனங்கள்ல ஆண்டவர் சொல்லுவாரு, நான் மட்டும் அற்புதம் செய்ய மாட்டேன், வெளியில என்ன நடக்கும்? அற்புதம் நடக்கும். ஏன் அற்புதம் நடக்குது அப்படின்னா, நீ என்னைய உறுதியா பிடித்திருக்கிறாயா என்பதை நான் அறிந்து கொள்ளும்படி அப்படி நான் செய்வேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அல்லேலூயா. இந்த ஊழியக்காரர்கிட்ட தான் சத்தியம் பேசுவார். இல்ல இல்ல, அதை அறியாம இந்த சபைக்கு போனாதான் சத்தியம் கிடைக்கும். இல்ல, சத்தியத்தை வாஞ்சிக்கிறவர்களுக்கு குடிகாரனிடத்துல இருந்து சத்தியம் கிடைக்கும். அல்லேலூயா. படிப்பறிவு இல்லாதவர்களிடத்திலிருந்து சத்தியம் கிடைக்கும். ஆனா சத்தியத்தை நம்ம விரும்பணும். நான் கிறிஸ்துவின் பூரண வளர்ச்சி அடைய வேண்டும் என்று நாம் விரும்பணும். படிப்பு தேவையில்லை. நீங்க விரும்புனீங்கன்னா உங்க இருதயம் சத்தியத்தால நிறைஞ்சு இருந்துச்சுன்னா நீங்க சத்தியத்தை தான் பேசுவீங்க. உங்க பக்கத்துல வர்றவங்க சத்தியத்தை தான் பேசுவாங்க. அப்படி சத்தியத்தை பேசாதவங்க உங்க பக்கத்துல வரும் பொழுது நீங்க அவங்கள விட்டு நைஸா நழுவிடுவீங்க. இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்படவும் சத்தியத்தை அறிகிற அறிவை அடையவும் அவர் சித்தமுள்ளவராய் இருக்கிறார். தேவன் ஒருவரே. தேவனுக்கும் மனுஷருக்கும் மத்தியஸ்தரும் ஒருவரே. அவர் பேருதான் ஆண்டவராகிய இயேசு. மனுஷனை பார்க்க வரக்கூடாது, இயேசுவை பார்க்க வரணும். அல்லேலூயா. நான் ஊழியக்காரரை பின்பற்றேன்னு சொல்லக்கூடாது, இயேசுவை பின்பற்றேன்னு சொல்லணும். அல்லேலூயா. மத்தியஸ்தர் தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் ஒருவர் தான். உங்களுக்கும் மத்தியஸ்தர் ஒருவர் தான், எனக்கும் மத்தியஸ்தர் ஒருவர் தான். இடையில நான் இன்னொரு மத்தியஸ்தரா இருக்க முடியாது. அர்த்தம் என்னன்னா, ஊழியக்காரர் இன்னொரு மத்தியஸ்தரா இருக்க முடியாது. தேவனுக்கும் மனுஷனுக்கும் மத்தியஸ்தர் யாரு? அவர் பேரு சத்தம் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா.
காரணம் சொல்லக்கூடாது, எனக்கு தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, அவங்க என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லக்கூடாது, எனக்கு புரியலன்னு சொல்லக்கூடாது, அடுத்தவர் மீது பழி போடக்கூடாது. அதுக்குதான் சத்தியத்தை அறிகிற அறிவு எதுக்கு? அவர் என்னை ஏமாத்திட்டார், நீ ஏமாத்துற மாதிரி நடந்துகிட்ட. அவன் என்னை கிள்ளிட்டான், அவன் கிள்ற மாதிரி நீ நடந்துகிட்ட. பழி போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்குதான் சத்தியத்தை அறியணும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவரும் போக்கு சொல்வதற்கு இடமில்லை. ஏன்னா நான் வந்துட்டேன். நான் வரலைன்னா நீங்க காரணம் சொல்லலாம். நான் இப்ப என்ன செஞ்சிட்டேன்?
வந்துட்டேன்.
வந்துட்டேன். ஆண்டவருக்கு முன்பாக போய் நின்று யாரையும் யாரும் குறை சொல்லக்கூடாது. இப்ப சொல்றாங்க பாத்தீங்களா, அந்த ஊழியக்காரரை போல இன்னொரு ஊழியக்காரர் எழும்பாமல் இருக்க என்ன செய்யணும்? அந்த ஊழியக்காரரை அடையாளம் கண்டுகொண்ட நான் இந்த ஜனங்களுக்கு இன்னொரு அடையாளமாக ஏன் நம்ம இல்ல?